ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? முத முத சேனலுக்கு வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, பெல் அமைக்கிங்க, லைக்ஸ் பண்ணிக்கிங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கிங்க. கவிஞர் Muthugai Thambi, Pudukkottai. நான் எழுதிய சொந்த பாடல். அருமையான வரிகள், இனிமையான பாடலை பேருந்து பயணிகளும் பேருந்து ஓட்டுநர்களும் பொதுமக்களும் நண்பர்களும் கேட்டு மகிழுங்கள். வணக்கம். ஒண்ணு ரெண்டு மூணுதாணடா, நான் சொல்ல போறத நீ கேளுடா. நாலுக்கு அப்புறம் அஞ்சு தானடா, என் அக்கா மக பிஞ்சு தானடா. ஆறுக்கு அப்புறம் ஏழு தானடா, அவ எனக்கு ஏத்த ஆளு தானடா. எட்டுக்கு அப்புறம் 10 தானடா, அவ எனக்கு ஏத்த திட்டு தானடா. போடு டண்டனக்கா டண்டனக்கானா, போடு டமுக்குனக்கா டமுக்குனக்கானா, போடு டண்டனக்கா டண்டனக்கானா, போடு டமுக்குனக்கா டமுக்குனக்கானா. வெள்ளரிக்கா கண்ணு தானடா, அவ உதட்டுல ஒரு சின்னம் தானடா. முத்திரைய பதிக்க போறேன்டா, அப்புறம் நித்திரதான் எனக்கு ஏதுடா. தூக்கம் கெட்டு நானும் தவிக்கிறேன், தூரத்துல அவளும் கிடக்குறா. அவ ஏக்கத்துல நான் இருக்கிறேன், அவளை ஏத்துக்கத்தான் நான் நினைக்கிறேன். போடு ஒன்னு ரெண்டு மூணுதாணடா, நான் சொல்ல போறத நீ கேளுடா. நாலுக்கு அப்புறம் அஞ்சு தானடா, என் அக்கா மக பிஞ்சு தானடா. ஆறுக்கு அப்புறம் ஏழு தானடா, அவ எனக்கு ஏத்த ஆளு தானடா. எட்டுக்கு அப்புறம் 10 தானடா, அவ எனக்கு ஏத்த திட்டு தானடா. போடு டண்டனக்கா டண்டனக்கானா, போடு டமுக்குனக்கா டமுக்குனக்கானா, போடு டண்டனக்கா டண்டனக்கானா, போடு டமுக்குனக்கா டமுக்குனக்கானா.
அவளை விரட்டி விரட்டி நான் பிடிக்கிறேன், ஒரு தொரட்டி போட்டு நான் இழுக்கிறேன். மாட்டிக்கிட்டு அவளை முழிக்கிறா, என்ன மனசுக்குள்ள வச்சு முழுங்குறா. மல்லிகைப்பூ வாங்கி கொடுக்கிறேன், என் மயக்கத்துல அவளும் கிடக்கிறா. மயக்கத்தை நான் தெளிய வைக்கிறேன், என் மனசுக்குள்ள அவளை சுமக்கிறேன். போடு ஒண்ணு ரெண்டு மூணுதாணடா, நான் சொல்ல போறத நீ கேளுடா. நாலுக்கு அப்புறம் அஞ்சு தானடா, என் அக்கா மக பிஞ்சு தானடா. ஆறுக்கு அப்புறம் ஏழு தானடா, அவ எனக்கு ஏத்த ஆளு தானடா. எட்டுக்கு அப்புறம் 10 தானடா, அவ எனக்கு ஏத்த செட்டு தானடா. போடு டண்டனக்கா டண்டனக்கானா, போடு டமுக்குனக்கா டமுக்குனக்கானா, போடு டண்டனக்கா டண்டனக்கானா, போடு டமுக்குனக்கா டமுக்குனக்கானா.